நஞ்சு கலவாத நாகை மண்ணின் நெஞ்சூரமிக்க எழுத்தாளர், எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தஞ்சை மாவட்டத்தில் கூடிய அத்துணை எழுத்தாளர்களும் கைப்பிடித்து நடந்த ஒரு அற்புதமான கரத்துக்கு சொந்தக்காரர், மூத்த முன்னோடி எழுத்தாளர் பத்திரிகையாளர் எங்கள் ஐயா நாகை தருமன் அவர்கள் தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வார்கள்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய புரட்சி தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, உங்களை எல்லாம் சந்திப்பதிலும் வணங்கி மகிழ்வதிலும் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டு விழா நடைபெற்ற போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மிகவும் மோசமாக இருந்தார்கள். அப்போது மருத்துவர்கள் இந்த விழாவில் நீ கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னபோது, உள்ள உயிர் ஒன்றுதான், அது போக போவது ஒரு முறைதான், அது தமிழ்நாடு என்கின்ற பெயர் சூட்டு விழாவில் கலந்து கொள்வதால் போகுமென்றால் அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்படி சொன்னார்கள். என்னை போன்றவர்கள் புரட்சி தலைவர் விழாவில் கலந்து கொள்வதனால் எனக்கு உடல் சீராகுமே தவிர பாழாகாது. ஏனென்றால் உடலை பேணி காத்தவர் பெருமைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இங்கே அருமை முத்தண்ணன் அவர்கள் பேசினார்கள். நாங்கள் எல்லாம் எங்கள் உயிரோடு அவரை கலந்து விட்டோம், எங்கள் உணர்வுகளோடு அவரை சேர்த்து விட்டோம். அவர் வேறு நாங்கள் வேறு என்று எண்ணியதில்லை. உறவு பணத்துக்காக உறவு கொள்பவர்கள் பலர் இருந்தார்கள். நாங்கள் அவருடைய மனதுக்காக உறவு கொண்டவர்கள். ஆகையினால்தான் முத்து அண்ணன் பேசுகின்ற பொழுது கண்ணீர் விட்டபடி பேசினார். அந்த கண்ணீர் இதயத்திலிருந்து வந்தது. அவர் பொன்மன செம்மல் ஆகையினால்தான் நாங்கள் கண்ணீர் விடுகின்றோம். பெருமைக்குரியவர்களே, இங்கே யார் கண்ணன் அவர்கள் புரட்சி தலைவரின் பெருமையை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் சிறப்பை பற்றியும் அது வெளிவந்த கதையை பற்றியும் குறிப்பிட்டார்கள். வால் போஸ்டரே ஒட்டாமல் வெள்ளி விழா கண்ட படம் உலகம் சுற்றும் வாலிபன்.
வால் போஸ்டர் ஒட்டக்கூடாது என்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது வெளிவந்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். அதை கேட்டவுடன் புரட்சி தலைவர்கள் முடிவு செய்தார்கள், நீங்கள் வால் போஸ்டரைத்தானே சுவரொட்டியைத்தானே தடுப்பீர்கள், நான் விளம்பரம் செய்வதை உங்களால் எப்படி தடுக்க முடியும் என்று. நான் அப்பொழுது நவமணி இதழிலே துணை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தேன். வாரத்திற்கு ஒரு பக்கம் முழு பக்கம் விளம்பரம் உலகம் சுற்றும் வாலிபனுக்கு கொடுப்பார்கள். நாள்தோறும் விளம்பரம் வரும். நீ சுவரொட்டி என்ன ஒட்டுவது, இந்த பத்திரிகையில வருவதை நாள்தோறும் மக்கள் பார்த்து விட்டு வருவார்கள் என்று செய்தார்கள். அப்படி செய்ததனால் மக்கள் திரண்டு குழுமி வந்தார்கள். புரட்சி தலைவரை ஒருவர் சுட்டார். சுட்டுவிட்டு அங்கே இருந்த சோபாவின் மேல் பாய்ந்து அந்த பக்கம் விழுந்து விட்டார். துப்பாக்கி சூடினுடைய சத்தம் கேட்டு எல்லோரும் ஓடி வந்து புரட்சி தலைவரை தூக்கி பிடித்து என்ன ஆயிற்று என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். அப்போது அந்த பெருமகன் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் இயேசுநாதரை விட புனிதமானவர். எல்லோரும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இன்னொருவர் அங்கே சுடப்பட்டு அடிபட்டு கிடக்கிறாரே, அவர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டாரே, அவரையும் போய் பாருங்கள் என்று சொன்னாரே. நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அவரையும் பாருங்கள் என்று சொன்னார் என்றால் நான் அப்படி இருப்பேனா, நீங்கள் அப்படி இருப்பீர்களா? தன்னை வைதாரையும் வாழ வைத்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். அவரை திட்ட திட்ட அவர் திண்டுக்கல், அதனால் தான் திண்டுக்கல்லில் முதல் வெற்றியை பதித்தார். அவரை வைய வைய அவர் வைரக்கல், அவர் வைரமாக திகழ்ந்தார். புரட்சி தலைவரை போல் ஒரு தலைவரை பார்க்க முடியாது. புரட்சி தலைவரை போல் ஒரு நடிகரை பார்க்க முடியாது. புரட்சி தலைவரை போல் ஒரு இயக்குனரை பார்க்க முடியாது. புரட்சி தலைவரை போல் ஒரு தயாரிப்பாளரை பார்க்க முடியாது. உலகம் சுற்றும் வாலிபனை பற்றி யார் கண்ணன் சொன்னார், சொல்வதற்கு தகுதியானவர் அவர். இந்த யார் கண்ணன் என்று ஒட்டி கொண்டிருக்கிறத அந்த யார் என்பது அவர் உயிரோடு கலந்தது. அந்த படத்தை இன்றைக்கு பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் புரட்சி தலைவர் நடித்த அந்த அதே போல் எடுக்க வேண்டும் என்று பல படங்களை எடுத்தார்கள். அவைகள் வெற்றி பெற்றதா? இன்னும் எடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெறுகிறதா? அவரே சொன்னால் ஒரு வாரம் ஓடிவிட்டால் அது வெற்றி விழா என்று. அப்படிதான் நடக்கிறது இப்பொழுது. வெள்ளி விழா கண்ட நாயகன் நமது புரட்சி தலைவர் அவர்கள்.
அவர் படங்கள் தோல்வி படங்கள் கூட வெற்றி படங்கள் தான். கடைசியாக அவர் நடித்த நவரத்னம் படத்திலே அருட்சொல்லர் APN அவர்களோடு பணிபுரிந்தவன் நான். அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படம் அல்ல, ஆனாலும் பெற வேண்டிய வெற்றியை பெற்ற படம். எம்ஜிஆர் என்றால் மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் என்று சொல்வார்கள். அவருடைய படத்தை எடுத்து எவரும் வீழ்ந்ததில்லை, வாழ்ந்தார்கள். அருட்செல்வர் பேட்டி அளித்த போது என்னிடத்தில் சொன்ன வார்த்தைகளை சத்தியமாக அப்படியே சொல்லுகிறேன். இதுவரையில் நான் படம் எடுத்தேன், இப்பொழுதுதான் பணம் எடுத்தேன். அருட்செல்வர் APN கோடிக்கணக்கில் சாவித்திரிக்கும் சிவாஜிக்கும் மற்றவர்களுக்கும் சம்பளம் கொடுத்தவர். அவர் வீழ்ந்து போட்ட போது எடுத்து படம் எடுத்த போது பேட்டி அளித்தார். நான் தருமன், இதுவரையில் படம் எடுத்தேன், பணம் எடுக்கவில்லை, இப்போதுதான் எடுத்தேன் என்றார். அதனால் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கு அதை நான் எழுதிவிட்டேன் என்பதனால் என் மீது கொஞ்சம் வருத்தம். என்ன சம்பந்தி, நீ ரொம்ப உண்மையெல்லாம் எழுதுறீங்க போல இருக்கேன்னு என்ன கேட்டார். அதாவது அவரை நான் சம்பந்தின்னு தான் கூப்பிடுவேன், அவர் என்ன சம்பந்தின்னு கூப்பிடுவார். காரணம், நாகப்பட்டினத்தில் நாராயணசாமிங்கிறவரை அவருடைய மகள் சாந்திக்கு திருமணம் செய்து கொண்டிருந்தார். எங்க ஊர் சம்பந்தி என்று தான் என்னை அழைப்பார். சொன்னார், என்ன சம்பந்தி உண்மையெல்லாம் எழுதுறீங்க போல இருக்கேன்னாரு. உண்மையை தானே எழுதணும், பத்திரிகையில பொய்யா எழுதுவாங்கன்னு, அப்படியே எழுதுங்க அப்படின்னு சொன்னார். உண்பதை பற்றி சாப்பிடுவதை பற்றி சொன்னார்கள். என்னிடம் ஒரு முறை மிக கண்டிப்போடு சொன்னார், மரியாதையாக மதியம் சாப்பாட்டுக்கு வந்து விடுங்கள் என்று. சத்யா ஸ்டுடியோவில் அவர் படப்பிடிப்பில் இருந்தார்கள். நீங்கள் போய் கடிதத்தை கொடுத்து விட்டு ஒழுங்காக வந்து விடுங்கள் என்று காரை கொடுத்து அனுப்பினார். சென்று அப்போது சோலை ஆசிரியராக இருந்தார், உதவி ஆசிரியர், இணை ஆசிரியர். அவரிடத்தில் கொடுத்து விட்டு திரும்பி வந்தேன். வந்த பிறகு சின்னவர் ஒப்பனை அறையில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். நான் போன போது கதவை திறந்து விட்டார். அவரே புரட்சி தலைவரை கதவை திறந்து விட்டார். ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்பதை இந்த சாதாரண நாகை தர்மனுக்கு கதவை அந்த பெரும் தலைவன் திறந்து விட்டார்.
அது மட்டுமல்ல, போனதும் ஒரு கை கழுவுவதற்கு ஒரு மக்கை எடுத்து கையில தண்ணியை விட்டார். நீங்க எதுக்கு விருந்தினர் என்றால் என் தம்பி என்றால் நான் இப்படித்தான் செய்வேன் என்று சொன்னார். என்னால் சகிக்க முடியவில்லை. கை கழுவி கொண்டேன். போய் அமர்ந்த எனக்கும் அவருக்கும் இலை சரியாக போடப்பட்டது. வீட்டிலிருந்து உணவு கொண்டு வந்திருந்தார். சத்தியமாக சொல்கிறேன், என் தாய் தான் பார்த்து பார்த்து அப்படி உணவு பரிமாறுவார்கள். அன்றைய தினம் உணவு பரிமாறப்பட்டது. எனக்கு என்ன பிடிக்கும் என்பதை அந்த தலைவன் தெரிந்து வைத்துக் கொண்டு எனக்கு பரிமாறினார். அது என்ன என்று சொல்லுகிறேன். கறி கோலா, கறி வறுவல், முட்டை இவைகளை வைத்து அந்த கறி கோலா எனக்கு பிடிக்கும் என்பதை எப்படி அவருக்கு தெரியுமோ என்னமோ எனக்கு தெரியாது. அதை பரிமாறிவிட்டு நான் சாப்பிட சாப்பிட எடுத்து வைத்து கொண்டே இருந்தார். அண்ணா, நான் சாப்பிடணும், மரியாதையாக சாப்பிடுங்கள் என்று சொன்ன. சாப்பிட்டு நான் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சாப்பிட்டு விட்டு எழுந்தேன். நான் எழுவதற்கு முன்பு அவர் சாப்பிட்டு முடித்தார். தயவு செய்து இதை கவனியுங்கள். நான் எழுவதற்கு முன்பு அவர் சாப்பிட்டு விட்டு எழுந்தார். ஓடி போய் அந்த மக்கிலே தண்ணியை மொண்டார். கையை கழுவிக்கொள்ளுங்கள் என்றார். துண்டை கொடுத்தார். கையை துடைத்துக் கொண்டேன். அவரிடம் வேலை பார்க்கின்ற ஒரு சாதாரண துணை ஆசிரியர் நான். எனக்கு அந்த பெருமகன் இப்படி பணிவிடை செய்கிறார் என்றால், விருந்து புறத்தா தான் உண்டல் சாவாம் அருந்தனினும் வேண்டாமற் பார்த்து என்று சொல்லுகின்ற அந்த திருவள்ளுவனே திரும்பி வந்ததை போல் நான் நினைத்தேன். அடுத்தவங்க வாழ்றதுக்காகவே தான் வாழ்ந்தார் புரட்சி தலைவர். கவியரசர் கண்ணதாசன் மறைந்த போது நடிகர் சங்கத்தில் அவர் உடல் வச்சிருந்தாங்க. முதலமைச்சர் அவர் இங்கேருந்து போய் அந்த காரை சரியாக இருக்க வச்சு அது மேலே கவிஞரோட உடம்பை எடுத்து வச்சு எல்லாரும் ஜனங்க பார்க்கணுங்கிறதுக்காக தூக்கி வச்சு ஒரு முதலமைச்சர் கட்டினார். இந்த செய்தி இந்தியாவில் உலக நாடுகளில் எங்காவது நடைபெற்றிருக்கிறதா? கண்ணதாசனுக்கு எவ்வளோ பேர் பெருமை செஞ்சிருக்கலாம். மறைந்த பிறகு இப்படி ஒரு கவிஞனை மதித்த ஒரு பெரிய தலைவர் அவர்தான்.
பெரிய நெருக்கடியில் சிக்கிய கண்ணதாசனை காப்பாற்றியதெல்லாம் புரட்சி தலைவர் தான். அதெல்லாம் சொல்லிக்கிட்டு போனால் நாள் ரொம்ப ஜாஸ்தியாகும். கடைசியாக தன்னம்பிக்கைக்கு அவர் தான் உதாரணங்கிறதுக்கு மாத்திரம் ஒரு செய்தியை சொல்லி என் உரையை முடிச்சுக்க விருப்பப்படுறேன். சீர்காழியில் நாடகத்தை நடித்தப்போ குண்டுமணியை தூக்கி தோளில் போட்டு அடிக்கிறது மாதிரி காட்சி. அவர் சும்மா வேடிக்கைக்கு செய்ய மாட்டார், உண்மையிலே தூக்கி போட்டப்ப எசக்கு பிசகா காலில் விழுந்துட்டாரு, காலில் எலும்பு முடிஞ்சிடுச்சு. திரையை விட்டாங்க. நம்மன்னா என்ன செய்வோம்? ஐயா அம்மா பாவி விழுந்துட்டே இதான் சொல்லுவோம். புரட்சி தலைவர் சொல்ல இவர் அழுகுறார் குண்டுமணி, சும்மா ஐயா தெரியாமல் நடந்ததுக்கு என்ன பண்ணுவ, யார் காலில் விழுங்க அவரை சொல்லிட்டு அந்த காலு முறிஞ்சு போச்சு, எலும்பு வெளியே வந்துடுச்சு. ஒரு துண்டை வாங்கி இவரே அந்த காலை எலும்பை சேர்த்து வச்சுக்கிட்டு கட்டிட்டு சீர்காழியிலேருந்து ஜிப்மர் ஆஸ்பத்திரி பாண்டிச்சேரி வரையிலும் அப்படியே அந்த வலியை தாங்கிக்கிட்டு வந்து ஜிப்மரில் வந்து தான் முதல் சிகிச்சை நடைபெற்றது. அதன் பிறகு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு நடராஜன் சிகிச்சை செய்தார்கள். ஒரு மனிதன் ஆபத்து காலத்திலும் எப்படி தன்னம்பிக்கையோடு உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு புரட்சித் தலைவர் தான் உதாரணம். இப்படி அவரை பற்றி சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே செய்யலாம். புரட்சித் தலைவர் என்னை பொறுத்தவரையில் மறையவில்லை, ஒவ்வொரு உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.